திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாயருள்வாய்.
பரிவேல் அணிசேவலன பாடும்
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
தேடும் கயமாமோகனைச் செருவில் பாடும் தனியானைச் சகோதரனே.
அனைவருக்கும் போகி திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
இந்த பழைய பென்ஷனுக்கான அரசாணை வெளியிட்டுட்டாங்க. என் கணவருக்கு என்ன படி அளப்பார் எங்கள் அப்பான்னு இனிமேல் தான் தெரியும்.
என்ன அளவு தெரியல.
பார்த்தீங்களா, இறை வழிபாடு தான் பெரிய வழிபாடு. இறை வழிபாடு பண்ணால் நம்மளுக்கு கிடைக்காதன எல்லாம் கிடைக்கும். என்ன வேணும்னு கேட்குறோம், கொஞ்சம் லேட்டாகும். அதுலேயும் எங்கள் முருகப்பெருமான் வந்த உடனே டக்கு டக்கு டக்குன்னு நிறைவேற்றி கொடுக்குறாரு. அதுதான் சொல்லிட்டார் பொழுது எங்கள் அப்பா, ஏம்மா நீ பிள்ளைகிட்ட கேளுமா, அதுவும் நான் தாம்மா, நீ ஒன்றும் வருத்தப்படாத அப்படின்னுட்டு. ஆகையினால் அப்பாவுக்கு ரொம்ப பிஸியாகிறாருன்றதுனால தான் பிள்ளைய கேட்க சொல்கிறாரு. அப்பா ஆணையிடுறதும் புள்ள ஆணையிடுறதும் ஒன்று தான்.
ஒரு
ஆகையினால் அனைவரும் திருப்புகழை பாடி விருப்பத்தோடு பாடி உங்களுக்கு வேண்டினவையெல்லாம் கேளுங்க.
பாடி
எங்கள் அப்பன் படியளக்க காத்துக்கிட்டு இருக்கான். நம்ம தட்டாமல் வாங்கலாம். நடக்கும், அதுவே நடக்கும். எப்போ நடக்கும்னு தெரியாது. ஆனால் நம்ம வேண்ட வேண்ட சீக்கிரமே நடக்கும். என் கணவர் ரிட்டையர்மெண்ட் ஆகி 10 ஆண்டுகள் ஆகுது.
ஆகுது.
இப்போ தான் சொல்லியிருக்கிறாங்க.
2016இல்.
என்ன அளவில் எங்களுக்கு வரும்னு தெரியாது. அது எதுவாக இருந்தாலும் எங்கள் அப்பா எங்களுக்கும் கஞ்சி ஊற்றியிருக்காருன்னு மனநிறைவோடு உங்களாண்ட நான் சொல்லிக்கிறேன். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் Eththani Kodi வைத்தீஸ்வரன் கோயில் தல திருப்புகழ் 272.
அருளி செய்த புகழ் 272. கோயில் திருப்புகழ் 2.
தத்தன தான தான தத்தன தான தான தத்தன தான தான தனதானா.
தான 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 தனதான.
Eththani Kodi கோடி விட்டுடலோடியாடி Eththani Kodi போனதளவேதோ.
கோடி விட்டுட கோடி போன தலவேதோ
இப்படி மோக போக இப்படியாகி ஆகி இப்படியாவதேது இனிமேலோ.
போக பெரியாகி இனிமேலோ
சித்திடில் சீச்சி குத்திரமாய மாயை சிக்கினிலாயு மாயு மடியேனை.
சீச்சி திறமாய மாயை சிக்கிலாயு மடியேனை
சித்தினிலாடலோடு முத்தமிழ் வானரோது சித்திர ஞான பாத மருள்வாயே.
முத்துரோது சித்திர ஞான பாத அருள்வாயே.
நித்தமும் ஓதுவார்கள் சித்தமே வீடதாக நித்தமதாடு மாறு முகவோனே.
சித்தமும் ஓதுவார்கள் சித்தமொரு முகவோனே.
நிற்கல் ரூபர் பாதி பச்சுருவான மூணு நெட்டிலை சூளபாணி அருள்பாலா பைத்தலை நீடு மாயி ரத்தலை மீது பீரு பத்திர பாத நீல மயில் வீரா பத்திர பாத நீல மயில் வீரா பச்சில பூக பாலை செய்கயல் தாவு வேலூர் பற்றிய மூவர் தேவர் பெருமாளே பற்றிய மூவர் தேவர் பெருமாளே.
அருள்பாலா பத்திலை நீடுமாயி ரத்தலை மீது பத்திர நீல மயில் வீரா பத்திர முக மயில் வீரா பத்திர முக பாலை பற்றிய பெருமாளே பெருமாளே.
இதற்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். எத்தனையோ கோடிக்கணக்கான உடல்களை விட்டு புது உடல்களில் ஓடி புகுந்தும் ஆடியும் பார்த்திங்களா, நாம் இந்த பிரிவு விட்டால் அடுத்து எந்த பிரிவில் போவோம்னு தெரியாது. ஆகனால் தான் சொல்கிறது, மனித பிறவி தான் மகத்தான பிறவி. இந்த மகத்தான பிறவியில் தான் சிவபூஜை பண்ணுறதுக்கும் முருக வழிபாடு பண்ணுறதுக்கும் எல்லாத்துக்கும் உகந்ததான இந்த மனித உடல். இந்த பிறவி நம்மளுக்கு இந்த ஜென்மத்தில் வாய்ச்சதுக்கு நம்ம கோடான கோடி நன்றியை நம்ம உரைக்கணும் முருகப்பெருமானுக்கு. நான் முருகரை பாட மாட்டேன்னு சொன்னதுக்கு எங்கள் அப்பன் சிவபெருமான் பல விதத்தில் எனக்கு வந்து அறிவுரையை காமிச்சார்.
ஆதிசங்கர்
ஆதிசங்கரருடைய வரலாறை கொண்டு வந்து எனக்கு அறிவுறுத்தினார். அதுக்கப்புறம் நக்கீரருடைய வரலாறை கொண்டு வந்து காமிச்சார்.
அது நக்கீர ஆறுபடை வீடு.
அதெல்லாம் படித்த பிறகு தான் நான் புத்தி திருந்தினேன். தப்பு தான், நான் ஏதோ கோபத்தில் முருகரை வழிபடுறதை விட்டுட்டேன், வழிபடுறதை விடலை, என்னை இப்படி பண்ணிட்டியே அப்படின்ற ஒரு மனஸ்தாபத்தில் நான் குறப்பட்டேன். ஆனால் எனக்கு முருகர் நல்லது தான் பண்ணியிருக்காரு, அது எனக்கு அப்போ தெரியல. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா உணர்த்தின உடனே இப்போ எனக்கு இருந்த பிரச்சனைகள்லாம் எங்கள் முருகப்பெருமான் அப்படியே அழகாக அந்த எங்களுக்கு கை விலங்கு போட்ட மாதிரி இருந்ததெல்லாம் உடச்சி எரிஞ்சிட்டார். எனக்கு இப்படி ஒரு நல்ல அறிவையும் புகட்டி போன பணமெல்லாம் கொடுத்தவங்களாண்ட மோசம் போன பணமெல்லாம் எனக்கு திரும்ப வாங்கி கொடுக்குறதும் எங்கள் முருகப்பெருமான் தான். இதை நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன். ஆகையினால் இறை வழிபாடு பண்ணுங்க. இறை வழிபாடு பண்ண பண்ண உங்களுடைய இல்லம் செழிக்கும். அதுவும் கலியுக தெய்வம், நம்மளுடைய கண் கண்ட தெய்வம் கலியுக கந்தன் கடம்பன், அந்த பச்சை மயில் வாகனனை அனைவரும் வணங்கி வழிபாடு பண்ணுங்க. நம்மளுடைய வறுமையும் வாட்டத்தையும் தீர்க்கக்கூடியவன். வாங்க இப்போ நம்ம விளக்கத்தை படிப்போம்.
எத்தனையோ கோடி இந்த உடம்பு இது உயிர் பிரிஞ்ச உடனே இன்னொரு உடலில் போய் பூரும். இந்த மாதிரி புகுந்து பிறந்து செத்து பிறந்து செத்து இப்படியே எத்தனையோ கோடி போயின்னு இருக்குது. அதுக்கப்புறம் தான் இந்த மனித பிறவி. இந்த அருமையான இந்த மனித பிறவியை தெய்வ வழிபாட்டில் நாம் செலுத்தணும். அதை சொல்கிறாரு, இவ்வாறு Eththani Kodi பிறப்புகள் போனதோ இதற்கு ஓர் அளவும் உண்டோ? இதுக்கு எங்கன்னா ஒரு அளவு இருக்குதாப்பா முருகா? இவ்வாறு மோகமும் போகமும் கலந்து இப்படி பிறந்து இறந்து மீண்டும் இவ்வாறு பிறந்து ஆவதினால் என்ன பயன்? இனிமேல் இதை பற்றி ஆராய்ந்து பார்த்தால் சீ சீ மிக இழிவானது இந்த மாயமான வாழ்க்கை. அவரே நம்ம எதுவும் சொல்ல வேண்டியதில்லை, அழகான தமிழில் சொல்லியிருக்கார். சீச்சி இந்த மாய வாழ்க்கை இழிவானது. ஆகையினால நாம் என்ன பண்ணணும்? புண்ணியத்தை சேர்க்கணும். நம்ம சம்பாதிக்கிறது இறைவன் நமக்கு இப்போ தேவைக்கு நம்ம இது பண்ணிக்கிட்டு தான தர்மங்கள், கோவிலுக்கு, நம்ம கோயிலுக்கு திருப்பணிகளுக்கு தேவையான எல்லா இதுக்கும் நம்ம உதவணும். அதுதான் இதில் நமக்கு நம்ம சொல்கிறது, வலியுறுத்துறது, தெய்வ வழிபாடு முக்கியமானதுன்னு. இதன் சிக்கலில் அகப்பட்டு மாய்கின்ற அடியேனை அறிவு என்னும் மேடையில் ஆட்டுவித்து மூன்று தமிழ் துறையிலும் வல்ல புலவர்கள் ஓதுகின்ற உன் அழகிய ஞான திருவடிகளை எனக்கு அருள்வாயாக. பார்த்தீங்களா? மூன்று தமிழ் ஓதுகின்ற ஞான, அதாவது மூன்று தமிழ் துறையிலும் நல்ல புலவர்கள் ஓதுகின்ற உன் அழகிய ஞான திருவடிகளை எனக்கு அருள்வாயாக. மூன்று தமிழ்லையும் அந்த புலவர்கள்லாம் முருகப்பெருமானுடைய திருவடியை ஓதுறாங்க. அந்த அளவுக்கு அந்த திருவடியை எனக்கு தாங்க அப்படின்றாரு. இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் இயற்றி தமிழில் சொல்கிறாங்க. எவ்வளோ அருமையான தமிழ் பாருங்கள், வேறு எந்த மொழியிலும் இல்லைங்க. தமிழ் அப்படி ஒரு அகச்சிறந்த மொழி தமிழ். இந்த முத்தமிழில் பாடி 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 எவ்வளோ பேர் பாடி வச்சுருக்காங்க. உன் அழகிய ஞான திருவடிகளை எனக்கு அருள்வாயாக. அந்த மூன்று தமிழ்லையும் உன்னுடைய பாதத்தை ஓதுகின்ற அந்த அருமையான திருவடியை எனக்கும் கொடு அப்படின்னுட்டு அருணகிரிநாதர் கேட்குறாரு. நாள்தோறும் உன்னை துதிப்பவர்களின் உள்ளமே நீ தங்கியுள்ள இருப்பிடமாக கொண்டு. வேறு எங்கேயும் இல்லைங்க, முருகப்பெருமானை யாரெல்லாம் ஓயாமல் நினச்சி வழிபாடு பண்ணுறாங்களோ அவங்களுடைய மனசு தான் அவருடைய இருப்பிடமாக, அவங்களுடைய இதயத்தில் தான் வாழறாராம். அதில் நடனம் ஆடி ஆறுமுகத்து கடவுளே, அந்த இதயத்துக்குள்ளே லேப்டாப் லேப்டாப்னு நடனம் ஆடிக்கிட்டு இருக்காரு நம்ம முருகப்பெருமான். உருவ அருவமாக உள்ளவரும் பாதி மரகத பச்சை நிற உடல் கொண்டவரும் மூன்று நீண்ட இலைகளை உடைய சூலத்தை கையில் ஏந்தியவருமான சிவபெருமான் அருளிய புதல்வனே.
உடல் கொண்டவரும் இலையுடைய சூலத்தை கையில் ஏந்தியவருமான சிவபெருமான் அருளிய புதல்வனே.
எவ்வளோ அழகாக வர்ணிக்கிறார் பாருங்க. நம்ம அப்பா என்ன வச்சிருக்காரு?
மூன்று இலையுடைய சூலம்
மூன்று நீண்ட இலைகளை உடைய சூலத்தை கையில் ஏந்தியவருமான.
எடை
உருவமும் கிடையாது, அருவமும் கிடையாது. நீ எப்படியெல்லாம் நினைக்கிறியோ அப்படி வந்து காட்சி கொடுக்கக்கூடியவன் என் பெருமான், எங்கள் அப்பன்.
உருவம் அருவமும் உள்ளவராம்
பாதி மரகத பச்சை நிறம் உடல் கொண்டவர்.
நிற உடல் கொண்டவரும்
நீ மரகத பச்சையாக நினச்சின்னு பார்த்தீங்கன்னா மரகத பச்சை, செம்பர் ஜோதியாக நினச்சி பார்த்தீனாலும் செம்பர் ஜோதி. அப்படி ஒரு அருமை வாய்ந்த அவருடைய பிள்ளையே சிவபெருமான் அருளிய புதல்வனே. ஆயிரம் பெரிய படம் கொண்ட தலைகள் வாய்ந்த ஆதிசேஷனை கீறி கிழிக்கும் வாள் போன்ற கூரிய நகங்களை உடைய நீல மயில் மீது வரும் வீரனே.
ஆயிரம் பெரிய படங்கள் கொண்ட தலைகளை வாய்ந்த ஆதிசேஷனை கிழிக்கும் வாள் போன்ற கூரிய நகங்களுடைய நீல மயில் மீது வரும் வீரனே.
ஆயிரம் படங்கொண்ட தலைகள் வாய்ந்த ஆதிசேஷனை, அந்த ஆதிசேஷனையே கீறி எடுக்கிற அளவுக்கு அந்த மயிலுக்கு சக்தி வாய்ந்த மயில் பாருங்க.
கிழிக்கும் மயில்
அதனுடைய கூரிய நகங்கள் கொண்ட நீல மயில் வீரனே.
வாள் போன்ற நகங்கள்
அந்த மயில் மேலே முருகப்பெருமான் வர்றாருன்ற பெருமையை பாருங்க.
கொண்டவன் வராரு
நீல மயில் மீது வரும் வீரனே.
வீரனே. பசுமையான இளம் கமுக மரத்தின்
பசுமையான இளம் கமுக மரத்தின் மடல் மீது வயலில் உள்ள கயல் மீன்கள் தாவுகின்ற புள்ளிருக்கும் வேலூரில்.
மடல் மீது கயல் மீன்கள் தாவுகின்றன. வேலூரில் வேலூரில் இருக்கும்
அந்த புள்ளிருக்கும் வேலூரில் முத்துக்குமர சாமியா முருகப்பெருமான் அமர்ந்திருக்காரு. அவரை பாடி வழிபடுங்க.
முத்துக்குமாரசாமி
விருப்பமுடன், இந்த விருப்புடன் அமரும் முத்தேவர் பிரம்மா விஷ்ணு சிவன் போற்றும் பெருமாளே.
உடன் முத்தேவர் பெருமாளே
அங்கே அமர்ந்திருக்கும் கூடிய நம்ம முருகப்பெருமான மூன்று பேரும் அப்படி போற்றி ஒரு அருமையாக சொல்கிறார் பாருங்க.
உள்ளிருக்க வேலூரில் வந்து வணங்குறாங்க. விருப்பமுடன் அங்கே தான் வந்து வணங்குது.
விருப்பத்தோடு வந்து முத்தேவரும் போற்றும் பெருமாளே, போற்றும் பெருமாளே.
வழிபட்டு போற்றும் பெருமாளே பெருமாளே விருப்பம் தலைவர் வைத்தீஸ்வரன் கோயில், அது பழைய பேர் இருக்கும்
புள்ளிருக்கும் வேலூர் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு பழைய பேர் புள்ளிருக்கும் வேலூர்னு. தையல் நாயகி பாடல்லையே புள்ளிருக்கும் வேலூர்னு தான் வரும். அங்கே அம்மாவும் அப்பாவும், அப்பா வைத்தீஸ்வரனாவும் அம்மா வைத்திய மருத்துவச்சியாகவும் வந்து பணியாற்றினாங்க.
வருவாங்க.
அப்படியாக அந்த காலத்தில் ரெண்டு பேரும் அப்படி வந்தாங்களாம். எப்படிலாம் பாருங்கள், நம்மளுக்கு நோயின்னா வந்துடுவாங்க, எப்படிலாம் குணப்படுத்தணும் அப்படின்னுட்டு. அப்படி தானே நம்ம கொரோனாவில் எல்லாம் நம்மளை காப்பாற்றினாங்க. அப்போல்லாம் நான் வாட்ஸ்அப்பில் வீடியோ போடுவேன், முருகருடைய பாட்டெல்லாம் பாடி இதெல்லாம் பாடுங்க, சிவபெருமானுடைய ஞானசம்பந்தருடைய பதிகமெல்லாம் பாடி இதெல்லாம் அவினைக்கு வினயம் போட்டு இதையெல்லாம் தினந்தோறும் வீட்டில் பாடுங்க, கிருத்திகை அன்னைக்கு இந்த மாதிரிலாம் செய்யுங்க அப்படின்னுட்டு வாட்ஸ்அப்பில் போடுவேன்.
அதனுடைய பாடுங்க அப்படின்னு போடு. அப்புறம் வீடியோ போடுறது
அப்புறம்தான் எனக்கு யூடியூப்பில் போடணுன்ற ஞானோதயம் வந்தது.
என்ன வந்தது.
Eththani Kodi கோடி விட்டுடல் ஓடி ஆடி Eththani Kodi போனது அளவேதோ, இப்படி மோக போகம் இப்படியாகி ஆகி இப்படியாவதேது இனிமேலோ யோசித்திடில் சீச்சி குத்திர மாயை மாயை சிக்கினில் ஆயும் ஆயும் அடியேனை சித்தினில் ஆடலோடு முத்தமிழ்வாணர் ஓது சித்திர ஞான பாதம் அருள்வாயே.
அளவு ஏதோ இப்படி போக இப்படியாகி இப்படி அடியேனே
நித்தமும் ஓதுவார்கள் சித்தமே வீடதாக நித்தமது ஆடும் ஆறு முகவோனே. நிற்கல ரூபர் பாதி பச்சுருவான மூணு நெட்டிலை சூளபாணி அருள்பாலா. பைத்தலை நீடும் ஆயி ரத்தலை மீது பீரு பத்திரபாத நீல மயில் வீரா பச்சில பூக பாலை செய்கயல் தாவு வேலூர் பற்றிய மூவர் தேவர் பெருமாளே பற்றிய மூவர் தேவர் பெருமாளே.
பாத நீல மயில் வீரா தாவும் வேலூர் பற்றிய மூவர் தேவர் பெருமாளே தேவர் பெருமாளே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏரிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
தடந்தோல் வாழ்க, அருமுகம் வாழ்க, வெப்பை கூடும் வேல் வாழ்க, குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை அணங்கு வாழ்க, வள்ளி வாழ்க, சீரடியாரெல்லாம் வாழ்க, சீரடியாரெல்லாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
கோடான கோடி நன்றி எங்கள் அப்பனுக்கு, முருகப்பெருமானுக்கு.
பெருமாளுக்கு
எங்களுக்கும் அன்னம் பாலிச்சார். அது எந்த அளவில் எங்களுக்கு வரும்னு தெரியாது.
தெரியாது.
எங்களுடைய துன்பத்தை துயரத்தை எல்லாம் தீர்த்தார். அந்த செந்தில் ஆண்டவனுக்கு, பெற்றெடுத்த சிவபெருமானுக்கு, எங்கள் அப்பனுக்கு, எங்கள் அம்மாவுக்கு, அனைவருக்கும் கோடான கோடி நன்றி.
கோடான கோடி பெருமானுக்கு கோடி நன்றி, வணக்கம்.
இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற அன்பர்களுக்கும் நான் சொல்கிறதெல்லாம் இதுதான். முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க.
பண்ணுங்க.
அப்பா தங்க கட்டி, புள்ள தங்கச்சங்கிலி.
ஜாங்கலி.
முருகப்பெருமானை கூப்பிட்ட உடனே ஓடி வந்து இருகரம் நீட்டி நம்மளை தாங்கி கொள்ளுவார்.
இது தெரியாமல் நான் கொஞ்ச காலம் கோபத்தில் இருந்தேன். எங்கள் அப்பா என்னையும் மன்னித்து எனக்கும் அருள் பாலிச்சு. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அருணகிரிநாதர் திருவடிகளே போற்றி போற்றி.
அத திருவடிகளே போற்றி போற்றி.